வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே இறுக்கி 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 கட்டு, முறுக்கி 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 கட்டு, முறுக்கி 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 கட்டு, இறுக்கி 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 கட்டு. சாமியப்பா சாமியப்பா வந்தோமப்பா வந்தோமப்பா நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம், கற்பூர தேங்காய் கற்பூர தேங்காய். அடுத்தடுத்து யாருங்க?
மேல வச்சு பாரு, கூட சாமி கேட்டா சாமி கூப்பிடுது, பை கொடுக்கறது நீ ஓடி வர. அது அவதி.
ரெண்டு மணி நேரம் முன்ன ஒம்பது மணிக்கு கிளம்புற மாதிரி கிளம்பிருந்தாங்கன்னா நடந்து வந்துக்கலாம். ஒம்பது மணிக்கு எருமையிலேருந்து கிளம்புற மாதிரி கிளம்பி தான் நடந்து வந்துக்கலாம். டோட்டலாக நடந்துக்கலாம் எல்லாமே. ம். போன வருஷம் எல்லாம் கொப்பளம்.
എല്ലാവരും ഉണ്ട് താഴെ, എല്ലാവരും വരുന്നുണ്ട്.
சரணமையப்பா,
சரணமையப்பா,
சாமி
சரணமையப்பா.
சரணமையப்பா,
சாமி
சரணமையப்பா,
சாமி.
சரணமையப்பா.
வந்து காளைக்கட்டியிலேருந்து வந்து நாங்கள் அழுதாமலை குளிச்சுட்டு அழுதாமலையிலேருந்து கல்லிடங்குன்று வந்துக்கிறோம். மகிஷியை வந்து வதம் ஐயப்பன் வந்து சிறு வயதில் வந்து வதம் செய்த இடம் இது.
சரி சாமி.
இந்த இடம்தான் வந்து கல்லிடம் குன்று.
சரி சார்.
அழுதாமலையில் கேட்டில் வர அனைத்து பக்தர்களும் குளிச்சுட்டு அங்கேருந்து ஒரு கல் எடுத்துன்னு வந்து வச்சு இங்கே வணங்கிட்டு போவாங்க.
ஆ
ஐயப்பன் வந்து மகிஷியை வந்து கல் வச்சு அமுத்தி தூக்கி வச்ச இடம் வந்துன்னா கல்லிடங்குன்றுன்னு பேர் இதுக்கு.
சரி சாமி.
ம்
ஆமா சார்,
சார்
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயா.
சரணமையப்பா,
இதுதான் கல்லடம் குன்று. இந்த வருஷத்தோட ரெண்டு வருஷம் கல் கொண்டு வச்சிருக்கிற சாமியே சரணம் ஐயா.
சாமியே சரணமையப்பா.
ஆ கல் வச்சு
சரிங்க சாமி. இது
மறுபடியும் ஓப்பன் வந்து காலையில் ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஆ
ஓப்பன் பண்ணோன்னே அடுத்து இந்த வழியே போனோன்னா வனதேவதை, இந்த மாதிரி காளி தேவி கோயில்.
ஆ சாமி, இது இன்னும் எவ்வளோ தொலைவுக்குது? நாம் இப்போ இங்கே இருக்கிறோங்க.
ஆ காளை கட்டி முடிஞ்சிச்சு சாமி.
ஆ
கல்லடம் குன்று முடிஞ்சிச்சு.
இது உங்கள் க க அடுத்தது வந்து முக்குளிக்கு போ
முக்குழி
முக்கிலி
போக போகிறோம். நம்ம
கல்லிடங்குன்று இப்போ எடுத்துருக்கேன். நான் முன்னே ரெண்டரை கிலோமீட்டரில் முக்குளிக்குது.
முக்கிலி
முக்குளி போக போக போகிறோம்.
சரி சாமி.
சரி வா, முக்குளி போனோம்னா கேட்டு தாண்டிக்கலாம் வா சாமி.
ஆ
எல்லாம் வர சொல்லி இப்போ ஆறு மணிக்கு முன்னே தாண்டிடலாம். நம்ம கரிமலைக்கு போ போய் நின்று மாட்டேங்குது.
ஆ
சரி, முக்குளி கேட்டு தாண்டிடலாம்.
சரி சாமி. இப்போ நாம் எங்கே இருக்கோம்?
சாமி வந்து அழுதாமலையிலேருந்து ஏறி வந்து
இஞ்சிபோர கோட்டை.
ஆ ஆ
கல்லிடங்குன்று பார்த்துட்டு கல்லிடங்குன்று வழியை வந்து இஞ்சிப்பாறை கோட்டை வந்து அடைஞ்சுனுங்கிறோம்.
சரி சாமி.
அடுத்து வந்து நாம் வந்து முக்குளி
ஆ
முக்கிலி
போக போகிறோம்.
சரி சரி
ஆ இது வந்து இது பூரா இஞ்சிப்பாறை கோட்டை சாமி.
இது
சரி.
ஆமாம்,
இதுதான்.
இங்கே எல்லா வசதியும் இருக்குது.
எல்லா வசதியும்
ஆமா,
இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சாமி ஸ்டே ஆமாம் சாமி ஸ்டே பண்ணுறதுலேருந்து
நல்லா ரெடி பண்ணிக்கிறாங்க
ஆ
எல்லா வாட்டர் சப்ளைலேருந்து எல்லாமே இங்கே இருக்குது இஞ்சிப்பாறை கோட்டையில்.
சரி சரி.
கோட்டையில்.
ஆ
நல்லா ஒரு சிவந்த ஒரு லிங்கம் கூட வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், இங்கே வந்து இன்னும் இங்கேருந்து
ரெண்டு பக்கம் ரெண்டு
ஆ
வந்து இன்னும் ஒரு ஒன்றரை கிலோ
எல்லா பக்கமும் இருக்கும் பாருங்க சிவலிங்கம் வந்து.
ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும் சாமி இங்கேருந்து நம்ம முக்குளிக்கு வனதேவதை கோயிலுக்கு.
ஆ சரி.
இது வந்து பெருவெளியில் வர சாமிங்களுக்கு மட்டும்தான் இந்த வழி தெரியும்.
ம் ஆ
அழுதாமலையிலேருந்து ஏறி இந்த வழியில் வந்தோம்னா இந்த இஞ்சி பா கல்லிடங்குன்று, இஞ்சிப்பாறை கோட்டை,
கோட்டை
ஆ
இந்த ஐயப்ப சாமி கோயில் இருக்கு.
ஆ
இந்த இடத்துல வந்து சாமிங்கெல்லாம் வந்து குரூப் குரூப்பாக வந்து போகணும்.
சரி சரி.
ஒரு ஒரு சாமி பின்னாடி ஒரு சாமி வந்துன்னே இருக்கணும்.
கரெக்டாக வரணும், தொடர்ந்து வரணும்.
ஆமாம், தொடர்ந்து வரணும்.
காட்டுப்பண்டி தொல்லை தொல்லை.
காட்டு பண்டி அதிகமாக நடமாட்டம் இருக்குது இந்த இடத்துல.
சரி சரி. அதே மாதிரி பள்ளம் மலை ஏறத்தில் வழுக்குது,
வழுக்கும்
இருக்குது.
பார்த்து வரணும் சாமிக்கெல்லாம்.
வரணும்.
அழுதாமலையில் ஏறி வந்து நைட்டு வந்து முக்குளி வனதேவதை கோயிலில் ஸ்டே பண்ணிட்டோம். வனதேவதை கோயிலேருந்து இப்போ வந்து கரிமலை போகிறதுக்காக இந்த கேட்டு மணி ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெடியாக நிற்கிறான். வந்துக்கிறார் சாமி, ரெடியாக இருக்குது சாமி. இப்போ இங்கேருந்து கரிமலை பம்பை செல்கிறதுக்கு ரெடியாக எல்லா அனைத்து சாமிகளும் தயார் நிலையில் நிற்கிறோம். கேட்டு இப்போது ஏழு மணிக்கு கரெக்டாக ஓப்பன் ஆகுது.
சரி. பகவதியே பகவானே மணிகண்டனே ஐயப்போ பகவதியே தேவி சர்மம்.
ம்
ஃபாரஸ்ட் கேம்ப் புலிகள் எல்லாம் உள்ளே வராதுக்கிறதுக்கு யானை வராது புலியை
ம் கேரளா ஃபாரஸ்ட். ஆமாம், குளித்தோடி வச்சுக்கிறாங்க பாரு, சுத்தூரம் யானை வந்து ஆமாம், மூணு விழுந்தாகணும் யானை கீனை வந்தால் கூட.
அதான் யானை வராதுக்கிற சாமி.
இது லாக் பண்ணி
அட்டை இருந்தால் வனப்பகுதி சாமி.
ஆமாம், இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த மரம்.
ம்
காலை எடுத்து நிற்கும், அப்படி காலை எடுத்து குளிச்சுன்னு.
எவ்வளோ பெரிய பாறை மாதிரி இருக்குது சாமி.
ம்
எவ்வளோ பெரிய மரம் ஒன்று இது பார்க்குறது பாறை மாதிரி இருக்குது.
வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னா ஒரு சாமி
ம்
கணக்கு. ஆனால் எவ்வளோ நேரம் நடந்துன்னு?
ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரமும் கிட்டத்தட்ட நான்
ஆ, ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் நடந்தே வந்துங்கிறாங்க. பதினாறு கிலோமீட்டர்னா ஏழு கிலோமீட்டர் உயிரோட அப்படி இருக்குது.
ஆ
ஆ, புதுசிடி கரெக்டா?
ஆ கரிமலை ஏற்றம் ஆரம்பம். ஆ யாருமே இல்லை சாமி, முன்னாடியே முன்னாடியும் இல்லை பின்னாடியும் இல்லை.
கிளம்பிட்டாங்க.
கரிமலை சாமிக்கே ஐயப்போ சாமியே
மாத்திரை கத்திரை வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கலாம்.
ஐயப்போ. கரிமலை டாப் சாமி.
ஆமாம், கருப்பு சாமி.
கரிமலை சாமி, இங்கே கருப்பு சாமி நம்மளுக்கு துணை.
ஆமாம், வந்துடுச்சு, அவ்வளோதான்.
ஆ
எங்கேருந்து முக்கிலேருந்து ஆட்டோ எந்த பாறை உட்காந்துங்க முக்கிலேருந்து இங்கே வர வரைக்கும் அவர்
ம் கலக்கம் பம்பை நதி சாமி, தண்ணி கம்மியாக தான் போகுது. கீழே இறங்கிட்டுங்க. ஆ சாமி, அடுத்தது பெரியான் வட்டம். பம்பை வந்தாச்சு சாமி. சாமியே சரணம் ஐயப்பா. நல்லபடியாக பேர் வேலை பார்த்து முடிச்சுட்டு பம்பைக்கு வந்துட்டுங்க. சாமி சரணம் ஐயப்பா. பம்பை வந்துட்டுங்க. கூட்டம்லாம் அந்த அளவுக்கு இல்லை.
வரணும் நானே.
பம்பையில் மலை ஏற ஆரம்பிச்சாச்சு சாமி. நேரம் பன்னெண்டு மணி.